ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போறோம்னா, ஒரு சூப்பரான வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம தோட்டத்துக்கு போயிருந்தோம். ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, சிஸ்டர் உங்களோட தோட்டத்து வீடியோ போடுங்கன்னு சொல்லிட்டு. நம்ம அடிக்கடி தோட்டத்துக்கு போகிறது இல்லைங்க. அதனால் இது பொங்கலுக்கு முன்னாடி போன வீடியோ தான் எடுத்து இப்போ நான் போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம தோட்டத்தை பார்க்கலாம். இது யாருன்னு பார்க்குறீங்களா? எங்கள் குட்டி பாப்பாங்க, என்னோட தம்பி பொண்ணு. எல்லாத்துட்டையும் இப்போ பாப்பா போவா, ஆனால் என்கிட்ட வரமாட்டா. அது காரணம் என்னன்னு சொன்னால், இவ பிறந்தப்ப நான் போய் பார்த்தேன். அதுக்கடுத்து இப்போ தான் இவளை தூக்கவே ஆரம்பிச்சிருக்கேன். அதனால் எல்லாத்துட்டையும் போய் சிரிப்பா. நான் தூக்குனா வந்து மூஞ்சி உம்முண்டு வச்சுக்கிடுவா. ஆனால் குழந்தைங்கள பார்த்தா எனக்கு தூக்கம்னு ரொம்ப ஆசையாக இருக்கும். சரி, வந்தது வந்துட்டு நம்ம வந்த வேலையை பார்க்கலாம்னு சொல்லிட்டு நம்ம தோட்டத்துக்குள்ளே போனேன். ஃபஸ்ட்டு வந்து கொய்யாப்பழம் பறிச்சு தாங்க நான் சாப்பிடுவேன். நானும் மரத்தை சுற்றி சுற்றி பார்க்குற, ஏதாச்சும் ஒரு பழமாச்சும் கிடைக்குமான்னு சொல்லிட்டு. ஒரு பழம் கூட இல்லைங்க. ஆனால் நிறைய வந்து பிஞ்சும் பூவுமா நிறைய இருந்துச்சு. நமக்காக ரெண்டே ரெண்டு உதக்காய் மட்டும் இருந்துச்சு. சரி, அதையே விடணும்னு சொல்லிட்டு அதையும் பறித்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். இது வந்து பொங்கலுக்கு முன்னாடி நம்ம தோட்டத்துக்கு போயிருந்ததுங்க. மறுநாள் வந்து மாட்டுப் பொங்கல். அதனால மாடை குளிப்பாட்டி அதுக்கெல்லாம் பொட்டெல்லாம் வைப்பாங்க. பொட்டு வச்சு மாலை போடுவாங்க. நம்ம தோட்டத்திலே மாட்டு செவந்தியை பறித்து நானே வந்து மாலை கோர்த்து தரேன்னு சொல்லிட்டு பறிச்சுக்கிட்டு இருந்தேன். பறித்து மாலையும் கோர்த்து கொடுத்துட்டு வந்தேங்க. நம்ம தோட்டத்தில் என்ன காய் பயிரிட்டுருக்கோன்னு பார்க்கலாங்க. கத்திரிக்காய் நட்டிருக்கோம். இப்போதான் வந்து பூவாக இருக்குது. இன்னும் வந்து காயெல்லாம் வைக்கவே இல்லை. ஒரு சைடு பார்த்தா தக்காளி நட்டிருக்கோங்க. தக்காளி வந்து இன்னும் பழம் வரலை. எல்லாமே வந்து காயாக தான் இருக்குங்க. இந்த வருஷம் நம்ம தோட்டத்தில் வந்து அதிகமாக வந்து பூக்கள் தாங்க பயிரிட்டிருக்கோம். ஒரு சைடு வந்து எங்கள் அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா விதை போட்டுட்ருக்காரு. என்ன விதைன்னு பார்த்தீங்கன்னா துளசி நாற்று விதை தாங்க. இதை பாத்தி கட்டி துளசி விதை வந்து ரொம்ப சின்னதாக இருக்கும். அதை வந்து மண்ணில் மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி தூவி விடுவாங்க. அப்புறம் வந்து பாத்திக்கு வந்து தண்ணி பாய்ச்சி விட்டுட்டு அது மேலே வந்து தென்னை மட்டையை வந்து மேலாக மூடு போட்டு விடுவாங்க. இது முளைச்சு வர வரைக்கும் வந்து மூடு எடுக்க மாட்டாங்க. மேலாக வந்து தண்ணி தெளிப்பாங்க. ஒரு சைடு வந்து அண்ணன் வந்து நாற்று விதை தூவிக்கிட்டு இருக்கான். ஒரு சைடு வந்து பார்த்தா அண்ணன் பையன் வந்து தண்ணி பாய்ச்சிட்டு இருக்கான். இவன் இந்த வருஷம் வந்து 10th வந்து எக்ஸாம் எழுத போகிறான். ஆனால் வந்து விவசாயம் தாங்க அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸ்கூல் விட்டு வந்தோடனே இந்த மாதிரி மம்மட்டி எடுத்து வேலை செய்ய ஆரம்பிச்சிருவான். அவனுக்கு அதுதான் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லுவான். நம்ம தோட்டத்தில் இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவர் வந்து பயிரிட்டுருக்குங்க. ஆனால் இன்னும் வந்து காலிஃப்ளவர் பூ வரல. ஒரு சைடு காலிஃப்ளவர் நட்டிருக்கோம். ஒரு சைடு வந்து பார்த்தீங்கன்னா அவரைக்காய் பந்தல் போட்டிருக்காங்க. அவரை பந்தல்லலாம் காய் வந்து பறிச்சாச்சுங்க. பொங்கலுக்கு வந்து நல்ல ரேட்டு போச்சு அவரைக்காய். அதனால வந்து எல்லா காயும் வந்து பொங்கலுக்கு முன்னாடியே பறிச்சுட்டாங்க. நம்ம வந்து கொஞ்சமாக வந்து சாம்பாருக்கு மட்டும் பறிச்சுட்டு அங்கேருந்து கிளம்புனோம். நம்ம வந்து இந்த வருஷம் வந்து கடலை செடி போட்டிருக்கோங்க. இதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து நம்ம தோட்டத்தில் கடலை செடி போட்டிருக்காங்க அம்மா வீட்டில். கடலை செடியும் வந்து பார்த்தீங்கன்னா அறுவடைக்கு தயார் இருக்குங்க. பொங்கல் முடிஞ்சதா அதை வந்து அறுவடை பண்ணணும்னு சொல்லிட்டு அம்மா வீட்டில் சொன்னாங்க. சரி, வந்ததுக்கு பச்சை களையாச்சும் பறித்து சாப்பிட்லாமேன்னு சொல்லிட்டு ரெண்டு கடலை செடியை பிடுங்கி அங்கேயே வந்து பறித்து சாப்பிட்டோம். பாப்பாவுக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இது வந்து மொதல் நாள் போனதுங்க. மறுநாள் வந்து கோழி பிடிக்கிறதுக்காக தோட்டத்துக்கு போயிருந்தோம். நாட்டுக்கோழி நம்ம தோட்டத்தில் இருக்குன்னு சொல்லிட்டு அங்கே போய் பார்த்தா நெல்லிக்காய் வந்து நிறைய இருந்துச்சு. நெல்லிக்காய் பார்த்தாவே ஒரு ஆசை வரும். சின்ன வயசுல அதை பறித்து அதில் மிளகா உப்பு எல்லாம் தட்டி போட்டு சாப்பிடுவோம். அது ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அதுவும் அம்மியில் வச்சு நச்சு அதை சாப்பிடுவோம். சரி, வந்தது கொஞ்சம் நெல்லிக்காயும் பறித்து சாப்பிட்லாம்னு சொல்லிட்டு கொஞ்சமாக நெல்லிக்காயும் பறித்தோம்.
இப்போல்லாம் நம்ம வீட்டு குட்டீஸ்லாம் ஸ்கூலுக்கு போகிறதுக்கு ஸ்நாக்ஸ் வந்து அதை வச்சு விடுமா இது வச்சு விடுமான்னு கேட்குறாங்க. நாங்கள் சின்ன வயசுலலாம் பார்த்தீங்கன்னா இலந்த பழம், நெல்லிக்காய், அப்புறம் வந்து கொய்யாப்பழம் இது தாங்க கொண்டு போவோம். அதுவும் நம்ம தோட்டத்துலேருந்து பறித்து நம்ம கொண்டு போய் மதியம் ஸ்நாக்ஸுக்கு சாப்பிடுவோம். பக்கத்தில் வந்து ஒரே ஒரு சப்போட்டா மரம் அண்ணா வச்சுருக்காங்கங்க. அந்த சப்போட்டா மரத்தில் பாருங்க எவ்வளோ காய் காய்ச்சிருக்கு, கொத்து கொத்தா காய் காய்ச்சிருக்குங்க. இந்த சப்போட்டா வந்து பார்த்தீங்கன்னா பால் சப்போட்டா. இதோட பழம் வந்து ரொம்ப பெருசாலாம் இருக்காதுங்க, சின்ன சின்ன பழமாக இருக்கும். ஆனால் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குங்க. பால் சப்போட்டா வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சரின்னு சொல்லிட்டு அதுலேயும் கொஞ்சம் பறிச்சுட்டு அப்படியே வந்து முள்ளங்கியும் நம்ம நட்டுருக்கோங்க. அதனால் வந்து நம்ம சாம்பாருக்கு தேவையான அளவுக்கு வந்து முள்ளங்கியும் வந்து அண்ணி பறித்து கொடுத்தாங்க. அதையும் வாங்கிட்டு நம்ம தோட்டத்தில் என்ன பூக்கள் போட்டிருக்கோன்னு பார்க்கலாங்க. கோழி கொண்ட பூக்கள் போட்டிருக்கோங்க. கோழி கொண்ட பாருங்க, 3 கலர்ல இருக்கு. பார்க்கவே வந்து சூப்பராக இருக்கு. ரெட் கலர் ஒன்று இருக்கு, பிங்க் கலர் ஒன்று இருக்கு, அப்புறம் வந்து லைட் ரோஸ் கலர்ல வந்து இந்த கோழி கொண்டை 3 கலர்ல வந்து உள்ள செடிக்குள்ள இருக்குங்க. பார்க்கவே அவ்வளோ அழகா இருக்கு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டுச்செவந்தி தாங்க இந்த வருஷம் அதிகமாக போட்டிருக்கோம். நம்ம தோட்டத்தில் எப்பயுமே வந்து பூக்கள் இருக்குங்க. பூக்களுக்கு வந்து பஞ்சமே இருக்காது. முல்லைப்பூ, பிச்சிப்பூ, மல்லிப்பூன்னு சொல்லிட்டு நம்ம வந்து பயிரிட்டிருக்கோம். எல்லா சீசனுக்குமே வந்து நம்ம தோட்டத்தில் வந்து பூ இருக்கும். பூ பறிக்கிறதுக்காகவே நான் வந்து தோட்டத்துக்கு வருவேன். இப்போ குழந்தைங்க டியூஷன் போனாலும் டைம் இல்லாதனால அங்கே வர்றது இல்லைங்க. ரொம்ப ரேரு, லீவு இருந்தால் மட்டும்தான் இங்கே வர்றது. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா துளசி நாற்று தாங்க. இது வந்து பாத்தி கட்டி பறிக்கிற ஸ்டேஜில் இருக்குது. நம்மகிட்ட வந்து நாற்று வாங்கிட்டு போய் வியாபாரிகள் வந்து நடுவாங்க. இது பாருங்க செவ்வந்தி பூங்க, வெள்ளை செவ்வந்தி பார்க்கவே சூப்பராக இருக்குது. இப்போ தான் நட்டிருக்கோம். இப்போ தான் 1-2 பூக்கள் வந்து வந்துட்டுருக்கு. இதுக்கு முன்னாடி நம்ம நட்டு அறுவடை பண்ணிட்டு இருக்கோம். அது வந்து வேற காடுங்க, அதையும் நான் காமிக்கிறேன். இது வந்து இன்னும் ஒரு 10 நாள் ஆகுங்க. ஃபுல்லாக வந்து செடி ஃபுல்லாக வந்து பூ பூக்கறதுக்கு. நல்லா வாசமாக இருக்குது இந்த செடி. இந்த பூ வந்து எனக்கு பர்டிகுலர் ரொம்ப பிடிக்கும். ஃபுல்லாக வந்து வெள்ளையாக இருக்கும், நடுவில் வந்து மஞ்சள் கலரில் இருக்கும். பார்க்கவே அழகாக இருக்குங்க. இது வந்து ஃபஸ்ட் டைம் வந்து இன்னும் அறுவடை பண்ணாதனால சாமிக்குன்னு சொல்லிட்டு பறிக்கலைங்க. பூ வந்து ஃபஸ்ட்டு விலைக்கு போகட்டும், அப்புறம் வந்து நம்ம சாமிக்கு பறிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு இந்த பூவை வந்து நான் கிள்ளலை. அம்மா கூட சொன்னாங்க கிள்ளிட்டு போப்பா வீட்டுக்குன்னு சொன்னாங்க. நான் கிள்ளலை, மனசு இல்லை. ஃபஸ்ட்டு வந்து விலை வைக்கட்டும், அப்புறம் அள்ளிக்கலாம்னு சொல்லிட்டு. இது வந்து முல்லைப்பூ காடுங்க. இப்போ இதுக்கு முன்னாடி நம்ம வந்து பயிரிட்டிருக்கோம் செவந்தி தான். அது என்ன செவந்தின்னு பார்த்தீங்கன்னா கலர் கலர் செவந்தி. இங்கே பாருங்க, rose colour, pink colour, yellow கலர்னு சொல்லிட்டு பயிரிட்டிருக்கோம். ஃபுல்லாக வந்து ரோஸ் செடிங்க, பட் ரோஸுங்க. மல்லிகைப்பூ செடியெலாம் பார்த்தீங்கன்னா முன்னாடி எடுத்ததுங்க. நம்ம தோட்டத்தில் மல்லிகைப்பூ வச்சுருக்கோம். ஆனால் இப்போ வந்து சீசனில் வந்து மல்லிகைப்பூ இல்லை, 1-2 பூக்கள் தான் இருக்குது. மல்லிகைப்பூ விலையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ வந்து 5000 ரூபா விற்றுக்கிட்டு இருக்குங்க. இப்போ தண்ணி பாஞ்சிட்டு இருக்கு. அண்ணன் தான் தண்ணி பாய்ச்சிட்டு இருக்காங்க. எதுக்கு தண்ணி பாய்ச்சுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா கோழி கொண்டைக்கு தாங்க தண்ணி பாய்ச்சிட்டு இருக்காங்க. நம்ம தோட்டத்தில் எப்பயுமே வந்து பூக்கள் இருக்கும். ஒரு ஸ்டேஜில் வந்து நம்ம பூ ஒவ்வொரு வயல்லையும் வந்து ஒவ்வொரு ஸ்டேஜில் வந்து பூ நட்டுருக்காங்க. அதாவது இப்போ கோழி கொண்டையெல்லாம் இப்போ அறுத்துக்கிட்டு இருக்காங்க. அடுத்து வந்து அதோட விளைச்சல் வந்து நிற்கிறப்ப இந்த பூ வந்து கை கொடுக்கும். அதனால வந்து 3 ஸ்டேஜாக வந்து பூக்கள் நட்டு பயிரிட்டு அறுத்துக்கிட்டு இருக்காங்க. இது கோழி கொண்டைக்கு தான் வந்து தண்ணி பாஞ்சிட்டு இருக்குங்க. நம்ம ஊர் சைட்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல மழை பெஞ்சிச்சுன்னா எல்லாருமே வந்து விவசாயிகள் எல்லாம் பூக்கள் தான் அதிகமாக பயிரிடுவாங்க.
நம்ம தோட்டம்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து கொஞ்சம் பற்றாக்குறையெல்லாம் இருக்குங்க. கேணியில் வந்து போர் போட்டிருக்கோம். இருந்தாலும் வந்து எல்லா நேரத்துலையும் வந்து தண்ணி இருக்காது. விவசாயம் பண்ணுறதும் கொஞ்சம் கஷ்டம்தாங்க. இந்த கார்த்திகை, மார்கழி, தை, மாசி இந்த இதுக்குள்ளே வந்து நம்ம விவசாயம் பார்த்து அதில் எடுத்துக்கிட்டாதான். அப்புறம் வந்து மே மாதம்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணி பற்றாக்குறை வந்துருங்க. தண்ணி பற்றாக்குறை வரப்போ பூக்கள் வந்து எடுப்போங்க. அப்புறம் வந்து நாற்று தான் போட்டு பாத்திக்கிட்டு நாற்று போட்டு அதுதான் எங்களோட மெயின் வியாபாரமாகவே இருக்கும். இது வந்து பீக்கங்காங்க. பீக்கங்காய்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வியாபாரிகள் வந்து தோட்டத்திலே வாங்கிட்டு போயிடுவாங்க. இதை வந்து தரம் பிரித்து நம்ம வந்து பெட்டியில் அடுக்கி நம்ம வந்து வியாபாரிகளுக்கு கொடுப்போம். அவங்க வந்து சந்தைக்கு மார்க்கெட்டுக்கு எடுத்துகிட்டு போவாங்க. பீக்கங்காவும் இந்த வருஷம் நான் பயிரிட்டுருக்கோங்க. இப்போ நம்ம தோட்டத்தில் வந்து கடலச்செடி வந்து அறுவடைக்கு வந்துருச்சுங்க. கடலச்செடி தான் பறித்து இதை தனியாக வந்து மூட்டை கட்டி மார்க்கெட்டுக்கு அனுப்புகிறாங்க. அந்த வேலை தான் நடந்துகிட்டு இருக்கு. அவ்வளோதாங்க வீடியோ. இப்போ நெக்ஸ்ட் டைம் நம்ம தோட்டத்துக்கு போனால் ஃபுல் வீடியோ உங்களுக்கு நான் வந்து அப்டேட் பண்ணுறேங்க. வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.